வணக்கம். நம்ம இப்போ கர்நாடகா மாநிலத்தில் வடமேற்கு பகுதியில் இருக்கோம். இது வந்து ஹூப்ளி பக்கத்தில் இருக்க டார்வார் டிஸ்ட்ரிக்ட். இது இங்கே வந்து மணாலின்ற ஒரு கிராமத்தில் நாற்பத்தி ரெண்டு வெரைட்டி, ஒரு நாட்டு வெரைட்டி, தேசிய வெரைட்டி கோதுமை ப- ரகங்கள் இங்கே பயிரிட்டு இருக்காங்க ஒரு அம்மா. அதை வந்து இங்கே வந்து ஒரு திருவிழா நடக்குது, அதுக்கு நம்ம வந்திருக்கோம். எல்லாமே தமிழ்நாட்டில் நம்ம வந்திருக்கோம். அதை வந்து இங்கே வந்து ஆவணப்படுத்திட்டு இருக்கோம். இங்கே வந்து இந்த நாற்பத்தி ரெண்டு ரகங்கள், நாட்டு ரகங்கள் ஒவ்வொன்றும் இந்தியாவுடைய பல்வேறு பகுதியில், பஞ்சாப், அதுக்கப்புறம் நர்மதை நதி ஆற்றங்கிற மத்திய பிரதேஷ், அது மாதிரி எல்லா இடத்துலேருந்து வந்து இங்கே ஒரு இடத்துல அதை கலெக்ஷன் பண்ணி பயிரிட்டு ஆவணப்படுத்திருக்காங்க. அதை நம்ம பார்வையிட வந்திருக்கோம். அதை பற்றி தெரிஞ்சுங்க இதை.
இப்போ நம்ம கர்நாடக மாநிலத்தில் இருக்க குந்துகோ தார்வாட் மாவட்டத்தில் குந்துகோல் தாலுகால உள்ள மணாலி கிராமத்தில் இருக்கோம். இங்க வந்து நாற்பத்தி ரெண்டு வகையான கோதுமைகளுக்கான வீட்டு திருவிழா நடக்குது. அந்த திருவிழாவில் உள்ள ஒரு ஒரு ரகத்தை பத்தியும் நம்ம பார்க்க போறோம். இப்போ
உங்க நேம் சித்துங்கிறவங்க
Name Siddu.
இவர் வந்து இந்த ஊர் ஊர் ஊராட்சி மன்ற தலைவர்.
வந்து சொல்றாங்க.
இவர் பேர் சித்து. அவங்க நமக்கு உதவி செய்யறாங்க. உங்க பேர் என்னங்க?
Srishti.
சிருஷ்டி அவங்க பேர்.
Okay, first variety
Next first variety Sarbati.
It is Sarbati.
days, how many days?
It will be sown. It is it is sown before three and a half months. We can uh, harvest it after a month. It is it usually takes one sixty days after.
One sixty.
Yes.
இந்த கோதுமை ரகத்தோட பேர் வந்து சர்வத்தி. இது விளைவிக்கு வந்து ஐந்து மாதங்கள் ஆகுமா?
Munda P C.
Munda P C.
Munda PC. Munda PC okay.
ಹಾಂ,
இந்த ரகத்தோட பேர் வந்து முண்டா பிசி. இது விளைவிக்கு வந்து எவ்வளவு நாள் ஆகும்?
one twenty days.
நூத்தி இருபது நாட்கள், மூணு நாலு மாசம் ஆகும்.
one twenty days.
ஆஹ் இந்த ரகத்தோட பேர் வந்து கோதுமரி. இது விளைவிக்கும் நாலு மாதங்கள் ஆகும். Camp Amrutha
Amrutha Amrutha
Red wheat.
red wheat.
ಹಾಂ, red wheat
Okay, சிகப்பு கோதுமை
Variety name is Amrita.
local local Amrutha local.
Amrutha. Okay, இது இங்க உள்ள நாட்டு ரகம். இது பேர் வந்து அம்ருதா. இது வந்து சிகப்பு கோதுமைன்னு சொல்றாங்க.
It is the local variety here.
Okay, இது விலை how many days?
We usually uh, ninety to one twenty days.
Okay, இது மூணுல இருந்து நாலு மாதங்கள் ஆகும் இது விளைவிக்கிறது.
ಹ್ಞೂ
ஓகே, அடுத்த ரகம்
Doubly.
ಡಬ್ಮಿ
Doubly, doubly. You can
W.
Dabli doubly doubly எத்தனை நாள்?
ah இது இது
மூணு நாள்.
one twenty.
okay.
One twenty days.
Is there any specialities in the wheat? Okay, you can tell.
Ah, there is some wheat which is which is having medicinal values.
ಹ್ಞೂ
Okay, once we go there please tell us.
So, okay.
Okay, இது பேர் என்ன?
ಹ್ಞೂ
Doubly.
Doubly doubly doubly
இந்த கோதுமை இந்த கோதுமை ரகம் பேர் வந்து டப்ளி. இது விளைவிக்கும் நான்கு மாதங்கள் ஆகுமா?
One three Satvik
Bansi, Bansi.
Bansi Satvik
Satvik
Bansi Satvik.
சொல்றானே. இந்த ரகத்தோட பேர் வந்து Bansi Satvik.
Bansi Satvik. ಹಾಂ,
How many days?
Uh, one twenty days.
One
It is having some medicinal values and also it is good for health.
Okay, இதுல சில மருத்துவ பயன்கள் இருக்கு. இது வெளியாக்கும் நாலு நாலு மாதங்கள் ஆகுமா? என்ன what kind of medical?
quintal.
Uh, like sugar, B P.
Okay okay, இது வந்து சுகர் மற்றும் பிபி போன்ற நோய்களுக்கு இது பயன்ப குணமாக்க பயன்படுதுன்னு சொல்றாங்க. மருத்துவ பயன்கள் இதுல இருக்கு.
Bansi Satna seventy-six.
Bansi
Bansi Satna.
Satna.
Buns Bansi Satna seventy six.
Okay okay.
Uh, do you know Bansi wheat?
Um, no. Actually, we don't have this wheat variety.
Wheat.
Uh,
Okay. Bansi wheat is usually for uh, some uh, recipes like uh, payasam.
okay. Oh, recipe. Ah, payasam recipes. Okay.
ಹಾ
Okay.
Ah,
Uh, we can we usually make wheat uh, payasam, like broken wheat payasam from this one.
okay. Okay, okay, okay. சரி, பன்சி வீட்.
Yes.
ಹಾ Bansi Satva
Bansi Satva seventy-six.
Okay. இந்த ரகத்தோட பேர் வந்து பன்சி சத்வா எழுபத்தி ஆறு. இந்த ரகமும் how many days?
one twenty days.
one twenty
இந்த ரகமும் கிட்டத்தட்ட நாலு மாதங்கள் ஆகுமா அஹ் பயிரிடுறதுக்கு. இந்த ரகத்தை ரகத்தை வச்சு இங்க உள்ள ஆஹ், நம்ம ஊர்ல செய்யற மாதிரி பாயாசம் பண்ணுவாங்களாம். இதை உடஞ்சி இதை உடஞ்சதை வச்சு இங்க உள்ள பாயாசத்துக்கு பயன்படு பயன்படுத்துவாங்க பாயாசம் செய்யறதுக்கு.
ಹ್ಮ್
It is Madapura Sthaliya. It's from Andhra actually. Uh, it's from South India. Madapura Sthaliya.
Madha
Madapura local.
Madapura ಸ್ಥಳೀಯ.
Okay Okay Madapura
Madapura local.
ಹಾ
It usually takes four months.
இந்த ரகம் வந்து அதாவது தெற்க உள்ள ரகம்னு சொல்றாங்க.
ಬರ್ರಿ.
அதாவது ஆந்திரா சைட்ல வந்த ரகம்னு சொல்றாங்க. ஆஹ் இது மாதப்புரா லோக்கல்னு கூப்பிடுறாங்க. இது விளைவிக்கிறதுக்கு நாலு மாதங்கள் ஆகுமா.
Its shape is quite different. Like it's,
ஆஹ் இதோட வடிவம் வந்து மற்ற கோதுமைகள் கொஞ்சம் வேறுபட்டு இருக்குமா. இது பாத்தீங்கன்னா தெரியும்.
it's like a long wheat.
ಹಾ
ஓ, இதோட கோதுமை வந்து கொஞ்சம் பெருசா இருக்குமா.
ಹ್ಮ್
It is uh, okay. Okay, you can see.
Okay.
ಅಣ್ಣ ಇದು ಬಿಳಿ ಗೋಧಿ, ನಮ್ಮ ಲೋಕಲ್ ಬಿಳಿ ಗೋಧಿ.
ಬಿಳಿ ಗೋಧಿ ವೈಟ್. ಈ ಹೆಸರೇನ್ರಿ ಇದು?
Sir, it is local white wheat.
ಹಾ Local white.
Okay. பேரு லோக்கல் ஒயிட் வீட்டா?
ಹಾ
How many days?
One twenty days.
One சொல்லமானே. இது பேர் வந்து இங்க இருக்கிற நாட்டு வெள்ளை கோதுமைங்க. இது பயிரிடுறதுக்கும் நாலு மாதங்கள் ஆகுமா.
It is sown like uh, usually uh, we sow like this only.
Okay.
Amrit wheat. It is
ಅಮೃತ ಅಮೃತ ಗೋಧಿ white
ஓ, இது வந்து அமிர்தா கோதுமைன்னு சொல்றாங்க.
white. It is usually in white color.
white local local.
Okay, இங்க உள்ள நாட்டு அமிர்தா வெள்ளை கோதுமை.
ಹಾ
If there is any specialities you can tell us, okay?
ಹಾ okay. There is some uh, usually here.
ಹಿಂಗಿರಗದ ಇಲ್ಲ ಹಿಂಗವಾನ
It is emmer wheat.
Emmer.
Emmer wheat. ಜವೆ ಗೋಧಿ.
ஜவ
ಅಣ್ಣ ಜವೆ ಗೋಧಿಲಿ ಏನ್ ಮಾಡ್ತೀವಿ ಹೇಳಿ ನಾವು?
ಜವೆ ಗೋಧಿ
ಜವೆ ಗೋಧಿ.
ಚಪಾತಿ ರೀ.
ಹಾ ಲೈಕ್ ಹಾ there is
ಹಾ ಉಪ್ಪಿಟ್ಟು. ಹ್ಮ್
இங்க
some different.
ಆ ಗುಳಿಗಿರಿ ಗುಳಿಗೆ ಮಾಡ್ತಾರಲ್ಲ, ಸೊಂತಿ ಬೀಜ ಸೊಂತಿ ಬೀಜ ಶಾವ್ಗಿ.
It is like ಹಾ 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 ಜವೆ ಗೋಧಿ ಐತಲ್ಲ, ಅದಕ್ಕೆ ಕೇಳಿದೆ.
ಹಾ
ஜவை கோதுமை.
It is local emmer ಗೋಧಿ.
ಹ್ಮ್
Emmer wheat. Emmer wheat.
Okay okay. Low not M R wheat. Okay
hmm
Emmer wheat.
okay.
Local emmer wheat.
One twenty twenty one
ಹಾ one twenty days.
No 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 it's one sixty days.
hmm
one
ಹಾ ಲೇಟಾಗಿ ಬರ್ತದೆ, ಲೇಟ್ ಆಗಿರೋಣ ಇದು.
ஓகே, சொல்லாமண்ணே. ஆ இந்த கோதுமை ரகத்தோட பேர் வந்து நாட்டு எம்ஆர் வகைன்னு சொல்றாங்க.
ಹಾ
இது பயிரிடுறதுக்கு வந்து இதை கொஞ்சம் ரொம்ப கால பயிர் தான், ஐந்து மாதங்கள் ஆகும்னு சொல்றாங்க.
Wheat.
இது எம்ஆர், இதுவும் five months.
We usually taken these forty-two varieties from different parts of the India, like uh, from Madhya Pradesh, from Assam, from uh, Odisha.
Okay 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 okay.
There are some varieties which you, which usually we, do, we don't sow here. There is some variety like uh, Raj, Raibag. Uh, there are so many varieties. We usually uh, use that wheat for uh, medicinal values. This, this is the Emmer wheat. It is usually grown in uh, North India.
North India.
Uh,
In which state particularly?
uh, actually, we don't know. Maybe in Madhya Pradesh.
Okay
I think so. North India, you can usually say North India.
okay okay. M R wheat தான் பேர்.
ಹಾ
Yeah, Emmer wheat.
Is any medical benefit?
No, like we usually uh, the, use this for uh, making chapatis.
Okay okay, சரி சொல்லாமாண்ணே.
ಹ್ಮ್ ಹ್ಮ್
இதுவும் அந்த முன்னாடி பார்த்த ரகம் மாரி தான். இந்த ரகத்தோட பேர் வந்து எம்ஆர் கோதுமைன்னு சொல்றாங்க. இது வந்து இந்தியாவோட வடக்கு பகுதியிலேருந்து கொண்டு வந்திருக்காங்க. அதாவது மத்திய பிரதேசம் அந்த பக்கத்துலேருந்து கொண்டு வந்த வீட் வெரைட்டிங்க இது. இது வந்து சப்பாத்தி போன்ற தினசரி சாப்பிட்ற உணவுகள் இருக்கு இல்லைங்களா, அதுக்கு பயன்படுத்த பயன்படுத்துறாங்க இந்த கோதுமை வகை.
ಹ್ಮ್ ಗೋದ್ರಿ ಗೋದ್ರಿ. ಹ್ಮ್
Barnala five five nine.
வர்ணல்லா பா வர்ணல்லா
Barnala. Barnala.
Barnala Barnala
Barnala.
இது
Barnala
Barnala. Barnala.
Local வெரைட்டியா?
No, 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 no. It is from North India.
Okay, Barnala five
North India.
It is.
Barnala five fifty nine.
Huh.
Barnala five fifty nine.
We can't grow here. Uh, like you can see, there is some uh,
okay okay.
ಸರಿ ಇಲ್ಲ,
lack of.
Ah okay
நல்லா வருவாಣ ಇದು, நல்லா வராது இது.
Huh. Because of weather.
ಹಾ
okay. இந்த கோதுமை ரகத்தோட பேர் வந்து பர்னல்லா அஞ்சு அஞ்சு ஒன்பது. இது வந்து வடக்கு பகுதியில் இருக்க ஒரு ரகத்தை சேர்ந்ததான். அதனாலதான் பாத்தீங்கன்னா இது சரியா விளையலைங்க. நம்ம வெதருக்கு வந்து நம்ம வெதருக்கு சரியா சவுத் இந்தியன் வெதருக்கு வந்து இது வந்து சரி வராது. அதனால பாத்தீங்கன்னா செடியே குள்ளம் குள்ளமா தான் இருக்கு, ஒழுங்கா மகசூல் வரல இதுல.
ಹಾ,
ಹ್ಮ್
ಅದ ಅದೈತಲ್ರಿ, ಅದು ನಮ್ ಲೋಕಲ್ ವೀಟ್ ಅದು ಇವೆರಡು. ಹಾ, ಪಾಯ್ಸಕ್ಕ ಸಜ್ಜಕಕ್ಕ ನಾ ಇದ್ ಹೇಳ್ದೆ ಅದು. ಹಾ, ಹೌದೇನ್ರಿ? ಇದೆ we usually use this for making payasam.
okay, Payasam
There is some name called sajjaka.
ಹಾ ಸಜಕ ಸಜಕ ರೀ.
Sajjaka sadaka sadaka payasam name is sadaka.
ಈಗ ಬೆಳಿಗ್ ಬೆ- ಹಾ
சதுக்கா
ಹಾ, ಪಾಯಸ ಅಲ್ಲ ಅದು.
ಪಾಯ್ ಪಾಯಸಂ ನೇಮ್ ಇಲ್ಲಿ ಇದು ಇದು ಪೇರ ಸದಕ.
ಇಲ್ಲ ಇಲ್ಲ, ಸಜ್ಜಕ ಮಾಡೋ ಗೋಧಿ ಅಂತದ.
ಹಾ ಸಜ್ಕ ಮಾಡೋದ್ ಗೋಧಿ.
இது பேரு
ಹಾ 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 ಇದ್ ಇದಕ್ಕ ಸದಕ್ ಅಂತಾರ್ರಿ ಏನ್ರಿ ಹೆಸರ ಇದು ಸದಕ.
It is emmer actually. Emmer
ಹಾ ಹಾ
emmer ಗೋಧಿ, like emmer means ಜವೆ ಗೋಧಿ.
ಹಾ
The usual name is emmer wheat.
M R wheat.
ಹಾ
All are common.
ಹಾ,
ஆ சார் ఒక நிமிஷம்
ಇದು ಈ ಟೈಪ್ ಆಗತ್ರಿ ಒಕ್ಲಿ ಮಾಡಿ.
ಹೌದಾ?
ఒక நிமிஷம்.
ಒಂದ್ ಸೆಕೆಂಡ್, ಅವ್ರೇನು ಹೇಳ್ತಾರಂತ ಅಲ್ಲಿ ಹೇಳ್ಕ.
பேசலாமாண்ணே? இந்த கோதுமை வகையோட பேர் வந்து எம்ஆர் கோதுமை தான் சொல்றாங்க. இது வந்து கர்நாடகத்துல வடக்கு பகுதியிலேருந்து வடக்கு பகுதியில பயிரிடப்படுற கோதுமை வகை. இந்த கோதுமை வந்து இந்த ஊர்ல எப்படி கூப்பிடுறாங்கன்னா சதுக்க பாயசம் அப்படின்ற ஒரு பாயசம் வெரைட்டி செய்யறதுக்கு பயன்படுது. இது ரொம்ப மிக சுவையா இருக்குமா இந்த பகுதிகளில். இதுக்கு பேரு எம்ஆர் வீட் தான்.
நல்லா ஆயிரும் இது. ಹಾ
Developed this variety in uh, like universities in North India's.
Okay
Uh, they usually make varieties like this.
Okay
So we have sown, uh, we have taken from that universities to here.
Okay என்ன விட்டுறாங்கண்ணா இது இத்தாலியன் ஐம்பத்தி ஏழு. ஆ சொல்லலாமா?
ಹ್ಮ್ சொல்லுங்க.
ஆ இந்த கோதுமை ரகம் வந்து இத்தாலியன் ஐம்பத்தி ஏழுன்னு கூப்பிடுறாங்க. இது வந்து ஒரு ஒட்டு ரகம். அதாவது மேல் நாடுகள்ல இருந்த கோதுமை எடுத்துட்டு வந்து நம்ம இந்தியாவில உள்ள பல்கலைக்கழகத்துல வந்து கொண்டு வந்த ஒரு கோதுமை ரகம் இது. இது வந்து இத்தாலியன் ஐம்பத்தி ஏழுன்னு கூப்பிடுறாங்க. இந்த கோதுமை ரகம் வந்து ராஜ்கோட் எண்பத்தி ஒண்ணுன்னு சொல்றாங்க. இந்த கோதுமை வந்து நம்ம தென்னிந்திய பகுதியில விளைவிக்கப்படுற கோதுமை தான். இப்ப இந்த கோதுமைக்கு என்ன வித்தியாசம்னா இதோட இதோட கோதுமை அளவு பாத்தீங்கன்னா கொஞ்சம் நீளமா இருக்கும். மற்ற கோதுமை ரகத்தை விட இந்த கோதுமை ரகம் வந்து கொஞ்சம் நீளமா இருக்கும். கொஞ்சம் அருகில இருந்து பார்த்தா தெரியும். Actually we forgot to say how many months.
Uh, <laughs> like it's these are the varieties we, we usually grow in three to four months. We can harvest most of the varieties we can so we can harvest after three to four months.
Okay okay இது பேரு
Garur.
Garur Garur.
this is South Indian variety ஒன்று.
ಹಾ
Uh, yeah,
okay சொல்லலாமாண்ணே?
சொல்லಣ.
இந்த கோதுமை ரகம் வந்து கரூர்னு சொல்றாங்க. இதுவும் தென்னிந்தியாவில் உள்ள ஒரு விளையிற ஒரு கோதுமை வகை தான். இப்போ பார்த்தீங்கன்னா கொஞ்சம் சரியா விளையாத மாதிரி இருக்கு. அது காரணம் வந்து வெதர் தான் சொல்றாங்க. அதாவது இது வந்து குளிர்காலத்துல விளைவிக்கப்படுற பயிரா, அதனால இப்போ கொஞ்சம் வெயில் காலன்றதால கொஞ்சம் பயிரோட வளர்ச்சி கொஞ்சம் குறைஞ்சிருக்கு. இதுவும் சராசரியா பார்த்தா மூன்று இருந்து நாலு மாதங்கள் ஆகுமா விளைவிக்கிறதுக்கு.
ಹಾ
பொதுவாக நம்ம பார்க்குற எல்லா கோதுமைகளுமே மூன்று இருந்து நாலு மாதம் தான் ஆகுமா விளை விளைவிக்கிறதுக்கு. ஒரு சில வகை மட்டும் அஞ்சு மாசம் எடுத்துக்கும்.
ಇದು
more than four months.
Okay
ಯಾವ್ದ್ರಿ ಇದು?
Three to four months. One C five fifty-eight.
மத்திய பிரதேஷ் வெரைட்டி.
Bombay Presidency.
ಹಾ ಮಧ್ಯ
Do you know Bombay Presidency?
ah
ಹಾ Madhya Pradesh, hmm Maharashtra.
Uh, Bombay Presidency, uh, like uh, Maharashtra, Madhya Pradesh.
ಹಾ ಹಾ
Okay அங்க தே கல்டிவேட்டிங் தே.
Yeah. Huh.
ಹಾ
ஆ இருக்கலாமாண்ணே?
ಹ್ಮ್
இந்த ரகத்தோட பேர் வந்து பன்சி ஃபைவ் ஃபைவ் எயிட்னு சொல்றாங்க. இந்த ரகம் வந்து பாம்பே பிரசிடென்சி சொல்லப்படுற இப்ப இருக்கிற மத்திய பிரதேசம் மற்றும் மகாராஷ்டிரா போன்ற பகுதிகளில் விளைவிக்கப்படுற ஒரு கோதுமை வகை.
Sir, one second.
இது வந்து இந்த கோதுமை வகை வந்து பெரும்பாலும் கொஞ்சம் அதிக நாட்கள் எடுத்துக்குமா. அதாவது நாலுல இருந்து அஞ்சு மாசம் இல்லை அதுக்கு மேல கூட எடுத்துக்கும். இப்போ பாத்தீங்கன்னா கொஞ்சம் பச்சையா இருக்கு. அது காரணம் வந்து இது நாளாகும் இது பயிரிடுறதுக்கு. ஆ ma'am ah okay how many days to cultivate?
One C sixty nine one C sixty nine local variety.
Three months.
அண்ணே ஓகே. இந்த கோதுமை வகையும் வந்து பன்சி அறுபத்தி ஒன்பது தான் சொல்றாங்க. இது வந்து பாம்பே பிரசிடென்ட் சொல்லப்படுற மகாராஷ்டிரா மற்றும் மத்திய பிரதேசம் போன்ற மாநிலங்களில் விளைவிக்கப்படுற ஒரு வகை. அந்த அந்த இப்போ முன்னாடி பார்த்த வெரைட்டியும் பார்த்தீங்கன்னா அதுவும் பன்சி வெரைட்டி தான். அது நாலுல இருந்து அஞ்சு மாசம் இல்லை ஆறு மாசம் கூட ஆகுமா. இது பார்த்தீங்கன்னா குறுகிய காலத்திலே விளைவிக்கப்படுற ஒரு கோதுமை வகை. இது வந்து பன்சி அறுபத்தி ஒன்பது சொல்றாங்க.
ಹಾ
இது வந்து மூணு மாதங்கள் ஆகுமா இது விளைவிக்கிறதுக்கு.
ಹಾ
கேவிஎம். ஆ Okay.
Sarbati K V M.
இந்த கோதுமை வகை வந்து சர்வதி கேவிஎம்னு சொல்றாங்க. ஆஹ் இந்த கோதுமை வகையும் விளைவிக்கிறதுக்கு வந்து மூன்றுல இருந்து நான்கு மாதங்கள் ஆகுமா. இந்த கோதுமை வந்து என்ன ஒரு சிறப்புன்னு பார்த்தோம்னா இது இந்த கோதுமையோட அளவு வந்து கொஞ்சம் பெருசாகவும் கொஞ்சம் சாப்பிட்றதுக்கு கொஞ்சம் இனிப்பாகவும் இருக்குமா. இந்த வகை வந்து சர்வதி கேவிஎம். இந்த வகை வந்து மத்திய பிரதேசம் போன்ற மாநிலங்கள்ல விளைவிக்கப்படுறது. எங்க?
Raibag
Huh. Belgaum district.
Raibag Raibag local quantity
Okay okay.
ನಮ್ಮ ಹಾ
Karnataka Belgaum,
ನಮ್ಮ
Belgaum district.
Karnataka Belgaum local variety.
ಹಾ Local variety
Ah
Belgaum. It is from Belgaum.
Belgaum Belgaum
okay. Name
Raibag.
Raibag Raibag
Raibag.
It is from Raibag region only.
Raibag ಹಾ
Raibag region. Okay, Raibag region is from where? Karnataka.
Uh, Karnataka Belgaum region.
Okay okay. Raibag.
District Belgaum local Raibag.
Ah okay. Any specialities in this?
ಇದೆ
Okay,
You can see
same
common.
we have collected three months,
How many months to cultivate?
ಇಳುವರಿ ಬರೋ
Okay okay Raibag.
three to four months.
ಹ್ಮ್
ஆ இந்த கோதுமை வந்து கர்நாடகாவோட ஒரு நாட்டு ரகம்னு சொல்றாங்க. இந்த கோதுமை பேர் வந்து ராய்பாக். அதாவது இந்த ஊர் பேர் ராய்பாக்ன்றது பெல்கம் மாவட்டத்தில் இருக்க ஒரு ஊர் பேரு.
ಊರ್ ಪೇರು. ಹಾ
இது விளைவிக்கிறதுக்கு விளை விளைவிக்கிறதுக்கு வந்து மூன்றுல இருந்து நான்கு மாதங்கள் ஆகுமா. இது கர்நாடகாவோட நாட்டு ரகம்.
ನೆಕ್ಸ್ಟ್
ಇದು ಕಾಳ ತೆನಿ ದೊಡ್ಡದೈತಿ.
ಏಳು ಏಳು ಇಂಚ್ ಐತ್ರಿ ತೆನೆ ಅದ.
Uh, it is having some uh, more medicinal value.
Okay,
ಯಾವ್ದ್ರಿ ಇದು?
Paigambari.
Paigambari.
ಪೈಗಂಬರಿ. ಹಾ
Okay okay
Paigambari. Yeah. Ancient Indian variety that originated during India. It is from Indus Valley civilization.
okay okay சரி.
From Sindhu.
Ah
ಹಾ
Do you know that?
Okay.
You can say this is Paigambari.
Paigambari
It is the very old uh, wheat variety.
ಹಾ
traditional variety from Indus Valley.
Uh, like Indus civilization, like it is from two thousand to three thousand years ago.
Okay.
It is having medicinal value.
How many months to grow?
Five months actually.
Okay.
It is like you can see these are the very Paigambari.
Hmm okay. Ah name Paigambari. ஆ இந்த கோதுமை வந்து ரொம்ப சிறப்பு வாய்ந்த கோதுமை வகைன்னு சொல்றாங்க. ஏன்னா இது பேர் வந்து பைகம்பரி. இந்த கோதுமை தான் இந்தியாவோட ரொம்ப ஒரு மிக பாரம்பரிய ஒரு கோதுமை வகை. அதாவது சிந்து சமவெளி நாகரத்தில் நாகரிகத்திலிருந்து வந்த ஒரு கோதுமை வகைன்னு சொல்றாங்க. அதை ரொம்ப மீட்டெடுத்து இங்க வந்து பயிரிட்டிருக்காங்க. இதோ ஒரு மிக நாட்கள் விளைவிக்கப்படுற ஒரு கோதுமை வகை. அதாவது ஒரு ஐந்துல இருந்து ஆறு மாதங்கள் ஆகுமா. இந்த ஊரோட அதிக மருத்துவ பயன்கள் இருக்கு. அதாவது நம்ம கருப்பு கவுனின்னு சொல்ற நம்ம ஊர் வெரைட்டி மாதிரி கிட்டத்தட்ட அதே மாதிரி மிகவும் அதிகப்படியான மருத்துவ பயன்கள் நிறைந்த ஒரு கோதுமை வகை. இது பேர் வந்து பைகம்பரி.
It is having medicinal values. You can say that.
ah நான் சொல்லிட்டேன். ஆஹ் இந்த கோதுமை வகை பெயர் வந்து பீஸ் எழுபத்தி ரெண்டு இந்தோ இண்டோர் பகுதியில், அதாவது மத்திய பிரதே உத்தரப்பிரதேசத்தில் உள்ள இந்தோர் பகுதியில விளைவிக்கப்படுற ஒரு கோதுமை வகை. இது வந்து ரொம்ப சீக்கிரமா ஒப்படி வந்துன்னு சொல்றாங்க. ரொம்ப வேகமா கல்டிவேட் பண்ணப்படுற ஒரு கோதுமை வகை. ஓகே.
Dryland Punjab.
இந்த கோதுமை ரகத்தோட பேர் வந்து ட்ரை லேண்ட் பஞ்சாப்னு சொல்றாங்க. அதை ஏன் அப்படி அழைக்கிறாங்கன்னா, பஞ்சாப்ல உள்ள வறட்சி வறட்சி மிகுந்த நிலங்களிலும் இந்த கோதுமை வந்து விளையுமா. ரொம்ப சீக்கிரத்துல விளைஞ்சுன்னு சொல்றாங்க. மூன்றுல இருந்து நான்கு மாதங்களுக்குள்ள விளையுமா. பஞ்சாப்ல வந்து மிகவும் வறட்சி நிறைந்த பகுதிகளுக்கான அடாப்டா இருக்கிற ஒரு ரகம் இது.
These seeds are long, long seed.
ம் இதோட கோதுமை விதைகளும் பார்த்தோன்னா ரொம்ப மிகவும் நீளமா இருக்குமா மற்ற கோதுமை ரேட்டு கம்பேர் பண்ணும்போது. ஆஹ் இந்த கோதுமை ரகம் வந்து முந்நூத்தி ஏழு கோதுமைன்னு சொல்றாங்க. இது வந்து கர்நாடகால விளைவிக்கப்படுற ஒரு நாட்டு லோக்கல் வெரைட்டின்னு சொல்றாங்க. இதுவும் விளையிறதுக்கு வந்து மூன்றுல இருந்து நான்கு மாதங்கள் ஆகுமா. ஓகே. ஆஹ் இந்த வெரைட்டி பார்த்தீங்கன்னா கொஞ்சம் மாறுபட்ட வெரைட்டி. இது கலர் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வித்தியாசமா இருக்கும். இது வந்து ஆஹ் இது Okay இருக்கிறதுல மிக உயரமான கொஞ்சம் விதையும் கொஞ்சம் நீளமான வெரைட்டின்னு சொல்றாங்க.
It is the biggest variety, tallest.
இது வந்து உத்தரப்பிரதேச பகுதிகளில் விளைவிக்கப்படுறது. இது பேர் name of it.
Kudrat bin N.
Okay, இந்த வெரைட்டி நேம் வந்து குஜராத் பின் என்னன்னு சொல்றாங்க. இது விளைவிக்கிறதுக்கும் மூன்றுல இருந்து நான்கு மாதங்கள் ஆகுமா. பாத்தீங்கன்னா கொஞ்சம் செடியே கொஞ்சம் உயரமா தெரியுது, கலரும் கொஞ்சம் வேற மாதிரி தெரியுது. ஓகே, இந்த கோதுமை ரகம் பாத்தீங்கன்னா சொர்ணான்னு அழைக்கப்படுது. இந்த கோதுமை ரகம் தான் இருக்கிறதுலே மிகவும் வறட்சியான பகுதிகளில் விளைவிக்கப்படுற கோதுமை. அதாவது இந்த கோதுமை ரகம் வந்து சவு சவுதி அரேபியா போன்ற நாட்கள்ல நாடுகள்ல விளைவிக்கப்பட்ட ஒரு கோதுமை ரகம். அதை அந்த சீடை சேகரிச்சு வந்து நமக்கு இங்க பயிரிட்டு காமிச்சிருக்காங்க. இது விளைவிக்கிறதற்கு மூன்றிலிருந்து நான்கு மாதங்கள் ஆகுமா. ஆஹ் மிகவும் வெப்பமண்டல பகுதிகளில் விளைவிக்கப்படுற ஒரு கோதுமை ரகம்னு சொல்றாங்க. கோதுமை ரகம் வந்து நீலாம்பரின்னு சொல்றாங்க. இது வந்து கர்நாடகால விளைவிக்கப்படுற ஒரு நாட்டு ரகம் தான். இது விளைவிக்கிறதற்கு மூன்றிலிருந்து நான்கு மாதம் மாதங்கள் ஆகுமா. இது நம்ம ஊர்ல நாட்டு ரகம் மாதிரி இது கர்நாடகால உள்ள நாட்டு ரகம். இது பேர் வந்து நீலாம்பரி. ஆஹ் இந்த கோதுமை ரகம் வந்து மோத்திவன் சால்கியான்னு சொல்றாங்க. இது வந்து வெஸ்ட் பெங்கால் பகுதிகளில் விளைவிக்கப்படுற ஒரு கோதுமை ரகம். ஆஹ் இந்த கோதுமை பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பார்க்கவே வித்தியாசமா தெரியும் மற்ற கோதுமைகளோட. ப்ளஸ் வந்து இந்த கோதுமையில வந்து மற்ற கோதுமையில இருக்க மாதிரி முட்களே கிடையாது. அதாவது சொன எதுவும் இந்த கோதுமையில இல்லை. ஆஹ் இது விளைவிக்கிறதுக்கு மூன்றிலிருந்து நான்கு மாதங்கள் ஆகும். வெஸ்ட் பெங்காலை சேர்ந்த ஒரு கோதுமை ரகம் இது. Okay,
It is from Uttar Pradesh.
Uttar Pradesh. They are only
Driest Godi, you can see. D- Dry land, you can. There is uh, like river. Uh, ah, river region.
okay okay river ரீஜனா, river delta regions.
Ah, delta regions. D- delta regions of Uttar Pradesh.
Okay okay okay. How can I say three months or four months?
Four months.
Okay, பேசலாமாண்ணே? இந்த கோதுமை ரகம் வந்து உத்தர உத்தரப்பிரதேசத்தில் உள்ள ஆற்று படுகைகளில் விளைவிக்கப்படுற ஒரு கோதுமை ரகம்னு சொல்றாங்க. ஆஹ் இது ரொம்ப செழிப்பான பகுதிகளில் விளைவிக்கப்படுற ஒரு கோதுமை. இது வந்து விளைவிக்கிறதுக்கு நான்கு மாதங்கள் ஆகுமா.
Yeah.
Name
Kudrat eight.
Okay, இது பேர் வந்து குதிரை எயிட்னு சொல்றாங்க.
It is polished wheat from Karnataka.
Polish wheat.
You can see the different shape of this.
Okay. Oh okay.
The longest, longest and thinnest.
Oh the longest. Okay okay. Name?
Polish, polish wheat.
Polish. Polish wheat. இந்த கோதுமை வந்து கர்நாடகால விளைவிக்கப்படுற ஒரு நாட்டு ரகம். இது வந்து பேர் வந்து பாலிஷ் வீட்னு சொல்றாங்க. அது பாலிஷ் கோதுமை. இது பார்க்கவே மிகவும் நீளமானது. அது மட்டும் இல்லாம கொஞ்சம் ஒல்லியானது. நம்ம ஊர்ல இருக்க வந்து இந்த ஜீரக சம்பா அரிசி போல எங்க நினைக்கிறேன், பார்க்க அப்படிதான் இருக்கு. ஆஹ் இந்த கோதுமை இது இந்த கோதுமை வகையும் பார்த்தீங்கன்னா கர்நாடகால இருக்கிற ஒரு லோக்கல் வெரைட்டி தான். இதுக்கு பேர் வந்து த்ரீ not one கோட்டின்னு சொல்றாங்க. அதாவது கோட்டினா கோதுமையா, அது என்னன்னு தெரியல.
Godi means uh, like wheat in Kannada.
Okay, Godi means wheat in Kannada. அது கர்நாடகத்துல கோட்டினா கோதுமைன்னு சொல்றாங்க. ஆஹ் இது முன்னூத்தி ஒன்று கோதுமை தான். இந்த ஊர்ல விளையிற ஒரு நாட்டு ரகம்னு சொல்றாங்க. இது விளைவிக்கிறதுக்கு மூன்றுல இருந்து நான்கு மாதங்கள் ஆகுமா. ஆஹ் இதோட
Four, more than four months.
Okay நாலு மாசம் மேல ஆகுமா.
ಅದು ಪಾಲಿಶ್ ವೀಟ್ ಅಣ್ಣ, ಎಷ್ಟು ದೊಡ್ಡದೈತೆ.
ஓகே சொல்லட்டுமாண்ணே. ஆஹ் இந்த கோதுமை வந்து கர்நாடகா மாநிலத்தை விளைவிக்கப்படுற ஒரு நாட்டு ரகம்னு சொல்றாங்க.
ಹಲೋ
ஆஹ் முன்னூத்தி ஒண்ணு கோட்டி.
ಸರ್, ಹೇಳಿ.
கோட்டினா கர்நா கர்நாடகத்துல கோதுமைன்னு அர்த்தம். முன்னூத்தி ஒண்ணு கோதுமை. இது விளைவிக்கிறதற்கும் நான்கு மாதங்கள் ஆகுமா.
ಏನೂ ಹೇಳಿಲ್ಲ ನನಗೆ.
கர்நாடக நாட்டு ரகன்றதால இது இதோட கொஞ்சம் வடிவத்திலும் அளவிலும் கொஞ்சம் மற்றதோட மாறி இருக்கு.
ಇವರು ವೀಟ್ದು ವೆರೈಟಿದು ಎಲ್ಲ ಹೇಳಿ ಅಂತ ಕೇಳ್ತಿದ್ರು, ಅದಕ್ಕೆ ಹೇಳ್ತಾ.
கொஞ்சம் குண்டு குண்டா இருக்கு கோதுமை சைஸ் பார்த்தோம்னா. இது ஹிந்தியில இருக்கு, பரவாயில்ல சொல்றேன். குஜராத் ஜெயந்த் வீட் அப்படின்னா உத்தரப்பிரதேசத்தில் விளைவிக்கப்படுற ஒரு நாட்டு ரகம்னு சொல்றாங்க. ஆக்சுவலா பார்த்தோன்னா இதுலயும் கொஞ்சம் அதிக முட்கள் இருக்கு. ம் இது வந்து நான்கு மாதம்.
Like this is the most suitable for making chapatis.
Okay, அதாவது சப்பாத்தி தயாரிக்கிறதற்கு ரொம்ப ஒரு மிகச்சிறந்த கோதுமைன்னு சொல்றாங்க. உத்தரப்பிரதேச பகுதியிலிருந்து வர வைக்கப்பட்டிருக்கு. இது வந்து இது விளைவிக்கிறது நான்கு மாதங்கள் ஆகுமா. இந்த கோதுமை ரகம் வந்து மோ மோத்தி இரண்டு கோதுமைன்னு சொல்றாங்க. மற்ற கோதுமைக்கும் இந்த கோதுமைக்கும் என்ன வித்தியாசம்னு பாத்தீங்கன்னா, இந்த கோதுமை வந்து குளூட்டன் அளவுல மிகவும் Okay, இந்த கோதுமை பஞ்சாப்ல இருந்து விளைவிக்கப்பட்ட வர வைக்கப்பட்டு விளைவிக்கப்படுற கோதுமை.
Punjab, Punjab.
மற்ற கோதுமைக்கும் இந்த கோதுமைக்கு என்ன வித்தியாசம்னு பாத்தீங்கன்னா, குளூட்டன் அளவு மிகவும் குறைந்த கோதுமைன்னு சொல்றாங்க. அது ஏன்னா இப்போ நார்மலா மற்ற கோதுமைலாம் வந்து ரொம்ப வயசானவங்களால சாப்பிட முடியாது, சாப்பிட்டாலும் செரிக்கிறது ரொம்ப கம்மியா இருக்கும். ஆனா இந்த கோதுமையில குளூட்டன் அளவு மிக குறைவா இருக்கிறதால ரொம்ப வயசானவங்களுக்கு உகந்த கோதுமைன்னு சொல்லப்படுது. இது விளைவிக்கிறதற்கும் மூன்றுல இருந்து நான்கு மாதங்கள் ஆகுமா. பஞ்சாப் பகுதியிலிருந்து வர வைக்கப்பட்டு விளைவிக்கப்படுற ஒரு கோதுமை வகை. நன்றி. நெக்ஸ்ட்.
Kurnool ಅಲ್ಲ, ಕರ್ನಾಲ್.
ஆ கர்னால். ஓகே, இந்த கோதுமை வகை வந்து வட இந்தியாவில கர்னால் பகுதியில விளைவிக்கப்படுற கோதுமை வகை. இது வந்து பல மருத்துவ பயன்கள் கொண்டிருக்குன்னு சொல்றாங்க. அதாவது கோதுமை கோதுமை மூலம் வர்ற மருத்துவ பயன்கள்ல சர்க்கரை, பிபி போன்ற நோய்களுக்கு பயன்படுத்துறோம் இல்லைங்களா, அதே போல அதிகப்படியான மருத்துவ பயன்கள் கொண்ட வட இந்தியாவிலிருந்து பெறப்பட்டு இங்கு விளைவிக்கப்பட்ட ஒரு கோதுமை வகை. இது பயிரிடுறதுக்கும் மூன்றிலிருந்து நான்கு மாதங்கள் ஆகுமா. இந்த கோதுமையோட பேர் வந்து பன்சி கோதுமைன்னு சொல்றாங்க. இது இதுவும் வந்து கர்நாடகால விளைவிக்கப்படுற ஒரு நாட்டு ரகம் தான். இந்த கோதுமையில ஸ்பெஷாலிட்டி என்னன்னு பார்த்தோம்னா, இதுல வந்து புரோட்டீனும் ஃபைபரும் அதிகப்படியா இருக்கிறதால இந்த கோதுமையை தொடர்ந்து உட்கொள்றது நல்லது நமக்கு. Name of it
Sona Moti ಗೋಧಿ, Sona Moti wheat.
okay. இந்த which region from Okay.
It's from North India.
இந்த கோதுமை வகை வந்து சோனா மோத்தி கோதுமைன்னு அழைக்கப்படுது. வட இந்திய பகுதியிலிருந்து கொண்டு வந்துபட்டு விளைவிக்கப்படுறாங்க. என்னன்னா இந்த கோதுமை வந்து மற்ற கோதுமைகளை விட ரொம்ப அதிக நாட்கள் ஆகுமா பயிரிடுறதுக்கு, பயிரிட்டு கல்டிவேட் பண்றதுக்கு ஐந்து மாதங்கள்னு சொல்றாங்க. இதுல வந்து சுகர் ரொம்ப குறைந்த அளவுல இருக்காங்க. பிளஸ் வந்து இந்த கோதுமை பார்க்கவே ரொம்ப சின்னதாகவும் குண்டாவும் இருக்கு. அதாவது நம்ம ஊர் குண்டு அரிசி போல கொஞ்சம் குண்டு குண்டா இருக்கு. சுகர் சுகர் அளவு ரொம்ப குறைவா இருக்காங்க. இது உட்கொண்டா உட்கொள்றது வந்து சுகரை பிபி பண்ற நோய்களுக்கு ரொம்ப உகந்ததுன்னு சொல்றாங்க. இந்த கோதுமை ரகம் வந்து காலிபால் கோதுமைன்னு சொல்றாங்க. அதாவது ஆஹ் கோலாப்பூர் பகுதிகளிலிருந்து எடுத்து வரப்பட்டு விளைவிக்கப்படுற ஒரு கோதுமை ரகம். ஆஹ் இது இதுவும் விளைவிக்கிறதற்கு மூன்றுல இருந்து நான்கு மாதங்கள் ஆகலாம். Okay
Long wheat. Bansi long wheat.
okay Bansi long wheat.
Yeah.
Okay
Long Taylor?
Uh, like long wheat. Uh, seed is somewhat long.
oh Oh
okay I from this Karnataka, Karnataka local.
Local. Yeah.
Okay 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 okay
You can see.
name name Bansi
Bansi long wheat.
அதில் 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 எடுத்துக்கிறீங்களாண்ணே? ஆ okay, சொல்லட்டுமா?
கொண்டா
Yeah.
அதில் அப்படியே நான் பேசும்போது காமிச்சிருங்க.
பன்சி லாங் நான் காட்டுறேன்.
ஆ அவர்கிட்ட காட்டுங்க.
இங்க
ஆ three to four months I can see.
Yeah.
Ah from which?
Basmati மாதிரி மெலிசா இருக்கு.
Ah okay, Bansi long.
பாசுமதி மாதிரி நீட்டா இருக்கு. Ah
Bansi long wheat.
Okay okay.
Basmati rice மாதிரி நீட்டா இருக்கு.
Ah.
இந்த கோதுமை ரகம் வந்து பன்சி லாங் வீட்னு சொல்றாங்க. அதாவது பன்சி, அதாவது பெரிய கோதுமை ரகம். இது வந்து கர்நாடகால விளைவிக்கப்படுற மூன்றுல இருந்து நான்கு மாதத்துல விளைவிக்கப்படுற ஒரு கோதுமை ரகம் தான். மற்றதுக்கு கம்பேர் பண்ணும்போது நம்ம ஊர் பாஸ்மதி அரிசி மாதிரி கொஞ்சம் நீளமா இருக்கு இதோட கோதுமையோட அளவு பாத்தீங்கன்னா. இப்போ காமிக்கிறேன் உங்களுக்கு. Okay
That is the local variety. There is.
Okay இந்த கோதுமை ரகம் வந்து லோக்கல் அமிர்த் வீட்டுன்னு சொல்றாங்க.
ಗೋಧಿ ಬೇಕಿತ್ತಂತಂದ್ರೆ ಅವ್ರ ಹತ್ರ ಕೊಡ್ರಿ, ಅವ್ರು ಬೆಳೆಯಾಕಿದ್ರು ಬೆಳೀರಿ ಅಂತ ಅಂತಂದ್ರು.
அதாவது இந்த கர்நாடக மாநிலம் மணாலி கிராமத்துல, அதாவது இந்த தார்வாட் டிஸ்ட்ரிக்ட் பக்கத்து பகுதிகளை விளைவிக்கப்படுற ஒரு கோதுமை ரகம் வந்து இது வந்து வெள்ளை கோதுமைன்னு சொல்றாங்க. இங்க உள்ள ஒரு நாட்டு ரகம் இது. இது விளைவிக்கிறதற்கு மூன்றுல இருந்து நான்கு மாதங்கள் ஆகுமா. என்னன்னா ரொம்ப குறைந்த அளவு குறைந்த அளவு தண்ணீர்ல விளைவிக்கக்கூடிய ஒரு கோதுமை, வறட்சி வறட்சியிலும் தாங்கறக்கூட ஒரு கோதுமை வகை இது.
வறட்சி தான்
இந்த கோதுமை வகை வந்து பன்சி அதித்தி கோதுமை வகைன்னு சொல்றாங்க. இதுவும் வட இந்திய பகுதியிலிருந்து கொண்டு வரப்பட்ட விளைவிக்கப்பட்ட ஒரு கோதுமை ரகம் தான். இது விளைவிக்கிறதற்கு மூன்றுல இருந்து நான்கு மாதங்கள் ஆகுமா. வட இந்தியாவில இருந்து வர வைக்கப்பட்ட ஒரு கோதுமை ரகம். இந்த கோதுமை ரகம் வந்து பஞ்சாப் பகுதியில் விளைவிக்கப்படுற சூர்யா கோதுமைன்னு சொல்றாங்க. இந்த ரகம் பார்த்தீங்கன்னா ரொம்ப குள்ளமாகவும் அதிகப்படியான விள விளைச்சல் விளைச்சல் தரக்கூடிய கோதுமை ரகம்னு சொல்றாங்க. அதாவது எல்லா வித கால சூழ்நிலையும் விளைவிக்கப்படுற ஒரு கோதுமை ரகம் அது. பஞ்சாப்ல இருந்து வந்திருக்கு. கொஞ்சம் குள்ளமான ரகம். இது பாத்தீங்கன்னா இந்த ஊர் பகுதிகளில் விளைவிக்கப்படுற குதிரவாளி, குதிரவாளி தானியம்.
Black, black foxtail.
Okay, அதாவது கருப்பு கருப்பு குதிரவாளின்னு சொல்றாங்க. பார்க்கவும் கருப்பா தான் இருக்கு. Okay
There is two varieties, red and uh, black.
Okay அதாவது இரண்டு வகையான குதிரவாளி இருக்கான், சிவப்பு மற்றும் கருப்பு. இது வந்து கருப்பு நிறத்துல இருக்க குதிரைவாளி இந்த ஊர் பகுதியில் விளைவிக்கப்படுறது.
தம்பி, அது நல்லா இருக்கு. ஆ அது அங்க உள்ள போ, உள்ள உள்ள பாப்பா.